பொன்னால கிருஷ்ணன் கோயில், வல்லுபுர கோயில், இந்த கோயிலெல்லாம் ஒரு தொடர்புள்ள கோயில்.
பாருங்க, இதுதான் அந்த கோயில். உங்களை கோயிலை காட்டுறேன்னு பாருங்க. மற்ற
ஆதிலிங்கேஸ்வரர் என்று சொல்லி kirimalai அந்த மலை உச்சியில தான் அந்த லிங்கேஸ்வர பெருமான் வந்து இருக்கு.
சரிங்க,
பொங்கல் சாப்பிட்றது இதில் மண் வீடு மயக்கிறது எங்களை இந்திய
அதுக்கு பிறகுதான் இந்த கோயிலுக்கு நான் இன்றைக்கு தான் வந்திருக்கிறேன்.
மடம் மற்ற சடியம்மா சமாதி என்றும் ஒரு பிரவீனமான ஒரு மடம் ஒன்று இருக்கு இங்கே.
கடவுள் சிலையில எல்லாம் கிடக்கு, உடைஞ்ச வண்ணத்துல கிடக்கு. ஆனா பாருங்க, உள்ள அமைப்புகளை பாருங்க, பழைய கால கட்டிடங்களை பாருங்க எப்படி இருக்காண்டு. உறவுகளே, நான் உங்கள் ராஜு. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, Kirimalai யில் ஜனாதிபதி மாளிகைக்கு போகிற ரோட்டில் நிற்கிறோம். இங்கே ஒரு கிருஷ்ணர் கோயில் ஒன்று இருந்தது. அதாவது 34 வருட காலமாக விடப்படாத ஒரு கிருஷ்ணன் கோயில் இருந்தது. தற்சமயம் இந்த கோயில் விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ அந்த கோயிலுக்கு உள்ளே போய் அந்த கிருஷ்ணர் கோயிலின் வரலாறு, இப்போ அந்த விடப்பட்ட காணிகள் என்ன நிலைமையில இருக்கின்ற விடயம் தான் பார்க்க போகிறோம். அதோட 2-3 நபர்களோட கதைச்சு இந்த கிருஷ்ணன் கோயில் சம்பந்தமான வரலாறும், முதல் 34 வருடத்துக்கு முதல் எப்படி இருந்தது, அவங்களுடைய இப்போ போய் அவங்களுடைய எதிர்பார்ப்பு சந்தோஷங்களை தான் பரிமாறிக்கொள்ள போகிறோம். வாங்க, இந்த காணொலியில முழுமையாக இந்த விடயங்களை பற்றி பார்க்கலாம். Raju view channel யாரா புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்க. பாருங்க, உள்ள கோயில் ஒன்று இருக்குதாம். அந்த கோயில் சம்பந்தமான விடயம் தான் பார்க்க போகிறோம். அதோட அந்த கோயிலையும் சுற்றி காட்ட போகிறோம். அதோட கோயிலில் இப்போ கன பேர் வந்து பொங்குறதையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. அதோட இந்த கோயிலின் வரலாறு, மற்றது இந்த கோயில் எவ்வளோ காலம் இருந்தது, இப்போ கோயிலின் நிலைப்பாடு என்ன மாதிரி இருக்கின்ற விடயத்தை நான் உங்களுக்கு அவங்களோட கதைச்சு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஐயா வணக்கம். ஐயா, ஐயா இந்த முழு பெயர்,
வணக்கம். பொன்னு சிவசுப்பிரமணியம்.
இந்த இடத்தின பெயர் என்ன
இந்த இடம் வந்து kirimalai.
தெரியுமா?
kirimalai
எத்தனை வருடத்துக்கு பிறகு இந்த கோயில் விட்டுருக்குறாங்க?
34 வருடத்துக்கு பிறகு, அதாவது 34 வருடத்துக்கு பிறகு விட்டுருக்காங்க. அதாவது ஸ்ரீமன் நாராயணசுவாமி தேவஸ்தானம்.
இந்த கோயிலின் பெயர், இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு ஆரம்ப கட்டத்தில் இந்த கோயிலின் வரலாறு, இந்த கோயில் இருந்த நிலைமையை பற்றி சொல்லுங்க.
ஆரம்பத்தில் நாங்கள் 1972ஆம் ஆண்டு இந்த கோயில் நிர்வாகத்தை நாங்கள் போயிட்டு என்ற கிராமத்தில் இருந்து இந்த நாங்கள் பொறுப்பேற்று நாங்கள். அதற்கு முன்னர் இந்த சடாச்சரம் என்பவர் தான் இதை கோயிலில் நடத்தி கொண்டார். இது சடாச்சரம் என்பவர் வந்து கோயிலின் கட்டின வடிவேல் மேத்திரியார், மயிலாடுதுறையை சேர்ந்த வடிவேல் மேத்திரியார் என்பவர் தான் இந்த கோயிலை கட்டினவர். அவற்றை பேருந்தான் சடாச்சரம் என்பவர். அவர் பூஜை செய்து கொண்டிருந்த காலத்தில் அவர் தனக்கு இந்த கோயிலை நடத்துகிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிக்க அயல் கிராமமான போயிட்டி என்ற கிராமத்தில் இருந்து எங்களுக்கு ஒரு நிர்வாகத்தை போட்டு அதை நடத்தி கொண்டு கேட்டு நாங்கள் ஆமாம் சொல்லி அதன்படி நடத்தி கொண்டிருந்த நாங்கள் 72ஆம் ஆண்டு குடிச்சு. அதுக்கு பிறகு நாங்கள் வந்து கும்பாசம் 79ஆம் ஆண்டில் பாலஸ்தானம் பண்ணி 83ஆம் ஆண்டில் கும்பாசம் செய்த நாங்கள்.
83ஆம் ஆண்டில் கும்பாபிஷேகம் செய்தாங்க. அதன் பின்னர் வந்து திருவிழா, அலங்கார உற்சவங்கள், சகல திருவிழாக்கள் நடந்து கொண்டிருக்க 1990ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் தேதி இவ்விடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டது. பேருந்து நாங்கள் 34 வருடமாக நாங்கள் ரெண்டு பேர் வந்து போகிறோம் நாங்கள். ஆனால் 34 வருடமாக இந்த கோயிலுக்கு நாங்கள் வர முடியாத கட்டம் இருந்தது. இப்போ 34 வருடத்துக்கு பிறகு இன்று இந்த கோயிலுக்கு வந்து சேர்ந்துள்ளோம். ஆனால் வந்து சேர்ந்தபோது சந்தோஷமாக இருக்குது. என்றால் நாங்கள் பார்த்த விக்கிரகங்கள் எல்லாம் முழுஸ்தானில் இருந்த விக்கிரகம் எல்லாம் இருக்கிறது. இப்போ சில இதை கட்டிடங்கள் சேதங்கள் அது வேறு பிரச்சனை.
இது இப்போ
மற்றபடி அந்த 34 வருடத்துக்கு பிறகு நாங்கள் வந்தோண்டா எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஒவ்வொரு நாளும் பூசையை விடுவினமோ இல்லாட்டி?
இப்போ என்னென்றால் எங்களுக்கு ஒவ்வொரு வெள்ளியும் வந்து பூஜை செய்து நீங்கள் கும்பிடலாம்ன்ற ஒரு நிலப்பாடு ஏற்படுத்தியிருக்கு. நாங்கள் இப்போ கேட்டுக்கிறோம், எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் கிருஷ்ணாட்ட நாள், அதுக்கு ஒரு கோடி தரம் கொண்டு கேட்டுக்கணும். அப்போ அதுக்கு எங்களுக்கு ஜிஐ இருக்கிறோன்னா இப்போ அவசரப்படாங்க எல்லாத்துக்கும். எங்களை இந்த ஒரு கொஞ்ச காலத்துக்கு இப்படியே போய் கொண்டிருக்கட்டும், தாங்கள் வந்து அது ஒழுங்குகளையும் செய்து ஆரம்பம் என்று சொல்லியிருக்கிறோம். நாங்கள் இப்போ தொடர்ந்து எங்களை விடுவதற்குரிய ஒழுங்குகளும் தாங்கள் செய்து வேண்ட மாதிரி சொல்லியிருக்கிறோம். தற்சமயம் நாங்கள் வெள்ளிக்கிழமை மட்டும் தான் போகக்கூடிய இருக்கும்.
மற்றது என்ன விடயம் என்னன்னா, இப்ப நீங்க இந்த கோயிலை பாக்குறீங்க தானே, நீங்க இந்த கோயிலை விட்டு வெளியில போக இருந்த மாதிரியே இருக்கா கோயில் இப்ப?
ஓ அது அப்படி என்று சொல்கிறல. நாங்கள் போன போது வசந்த மண்டபம் இருந்தது. மற்ற சுற்றுப்புறங்களில் மூல விக்கிரங்கள், பைரவர், மற்ற நாம்பிரான், பிள்ளையார், அப்படியான விக்கிரங்கள்லாம் இருந்தது. கிருஷ்ணர், இந்த கிருஷ்ணர் கைராண்டவர், முருகன், சனீஸ்வரன் நவக்கிரகங்கள்லாம் இருந்தது. ஆனால் எல்லாம் இப்போ சேதமடைந்திருக்கு. மற்ற எழுந்தல் விக்கிரம் எல்லாம் நாங்கள் போய்க்க இருந்தது. இப்போ இந்த பார்க்க ஒரு விக்கிரம் மட்டும்தான், எழுந்தல் விக்கிரம் தான் இருக்குது. ஆனால் மூலஸ்தானம் மட்டும் அந்த மாதிரி இருக்குது.
நல்ல மாதிரி.
ஓ
நீங்க இந்த போகைக்கு எத்தனை வயசு உங்களுக்கு?
போய்க்க நான் 54 40 வருஷம், 39 வருஷம், 39 வயது.
இப்ப கிட்டத்தட்ட இந்த கோயில் கட்டி எத்தனை வருஷம் இருக்கு?
இந்த கோயில் கட்டுறது எனக்கு நாங்கள் அறிய காலத்தில், அது நான் நினைக்கிறேன் ஒரு 100க்கும் மேற்பட்ட வருஷம். ஏன்னா நாங்கள் அறிய காலத்தில் கட்டினது.
பரம்பரை பரம்பரையான கோயில் என்ன?
ஓ இது பரம்பரை, இது வந்து என்ன, இது இந்த பரம்பரை என்னண்டு இன்னொரு அந்த பரம்பரைன்னு சொல்லி விட்றேன். இது ஒரு கப்பல், ஒரு வெள்ளைக்காரன் காலத்தில் வெள்ளைக்காரன் கப்பல் ஒன்று வந்து கடற்கரை தட்டிதான். அப்போ வடிவேல் மெதியா என்பவர் அவர் கடற்கரை, அவர் பிசினஸ் தொழில் தானே வந்த இடத்துல அவருக்கு இந்த தாம் புதஞ்சு போய் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வழி சொல்லித்தாங்கன்னு அவர் வந்து ஆண்டவன்ட்ட வந்து இதில் வந்து தான் ஒரு நேர்த்திக்கடன் வச்சு அவர் கேட்டிருக்கிறார், நான் இதில் நேர்த்திக்கடன் செய்கிறேன், அதுக்கு என்ன கோயில் கட்டணும், அதுதான் கொள்ளுங்கள் நீங்கள் செய்து தரணும்னு வெள்ளைக்காரனோட காய்ச்சி அவர் தான் அந்த கோயிலை ஆரம்பத்தில் கட்டினார். அது ஆண்ட போட்டு நான் சரியாக சொல்லிட்டேன். அவர் வடிவேல் மேத்திரியா என்பவர் அந்த கோயிலை கட்டினார். இந்த அதன் பின்பு தான் அவை இந்த பரம்பரை அதை நடத்தி கொண்டிருக்கிறான். இந்த அவை அந்த இயலாத கட்டத்தில் எங்களுக்கு தந்தவர்.
மற்றது என்னன்னா இந்த கோயில் மட்டும்தானே இல்லை இந்த கோயிலை சுற்றி அண்டிய பகுதியில் ஆட்கள் வாழ்ற இல்லையோ?
இப்போ முந்தியா தான் நான் சொன்னேன் போயிட்டு சொல்கிறோம் இருக்கிறீங்களா, போயிட்டுன்றதில் குடியே இருந்த ஒரு 100 50 100 குடிக்கு மேலே இருந்தது.
இல்லையோ? ஓ ம்.
ஆனால் இந்த சீமெண்ட் ஆப்ரேஷன் வந்து இந்த எடுத்ததால் அதை அந்த அதில் இருந்த ஆட்கள் எல்லாரையும் ஒழிப்பித்தான் கீழ்மேல கொஞ்சம் பேர் இருக்கணும். வேறு ஒரு ஆட்கள் வேறு ஒரு இடங்களில் காணிகள் வாங்கி வீடு கட்டி இருக்கணும். வெளியேறி விட்டோம்.
அப்போ
அதால் இப்போ இந்த ஏரியாவுக்கு சனம் பெருசாக இல்லை,
இப்போ கோயிலுக்கு மட்டும்தான் வந்து போகலாம், பக்கத்து காணில குடியேறலாது,
குடியேற இல்லாது. ஆனால் வந்து போயிடும் எல்லோரும். வந்த காணியெல்லாம் இப்போ விட்டாச்சு, வந்து போயிடும்.
வந்து போகலாம், அவ்வளவுதானே. என்ன
குடியேறதுக்கு இந்த கோயில் மட்டும்தான் நாங்கள் வந்து போகிறோம்.
நடிகர் ரம்பாக்கு வந்து இந்த காணிகள் சுவரிக்கப்பட்டிருக்கான்னு சொல்லினா அது உண்மையா?
அது சொல்லினா சரியாக ஆரம்பத்தில் எனக்கு இந்த கதை வந்தது தான்.
அது அப்படியே தகவல் வளர்ந்து கொண்டு இருக்கொழியே அது உண்மைதான் என்றது உறுதியமாக்கப்பட்டிருக்கு.
அது சரியாக.
தற்போது எல்லாமே ஆக்கப்பட்டிருக்கு.
ஆ ஆ.
உண்மைதான்.
ஆனால்
அப்படி அவ கொடுத்தா இந்த கோயில் காணியெல்லாம் அது பிடிபடும் அதுக்குள்ள?
அதுக்கு அதுக்கு
இல்லை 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 அவன் என்னடா இப்போ எங்களுக்கு
கோயில் காணி அதுக்கு இந்த கோயில் காணி பூங்கா கிடக்கு உள்ளே போட்டுருக்கு.
ஆ.
இதில் என்னென்றால் 30 ஏக்கர் எங்களுக்கு விடு முந்தி விழா இருந்தது. 59 ஏக்கர் விழா இருந்தது.
இந்தியாவில் ஒரு டாக்டர் போட்டா கொடுத்தாரு, குக்கருக்கு இருக்குது.
அதில் 30 ஏக்கர் விடுவராகும், 29 ஏக்கர் அவன் அந்த மாடியோடு சம்மந்தப்பட்டது வந்து முடிவு தங்க சொல்லியிருக்கிறான்.
இந்தியாவில் போட்டா கொடுத்தாரு ரெண்டு பேரும் பேர் டாக்டர் மாதிரி தான் இதுக்கு நியமான காணி இருக்குது. இது 120 வருது. இந்தியாவில் ஒரு 120 வருது காணி. அதுக்கு வைத்த காணிக்கு ஜனாதிபதி மாளிகை கட்டி லட்சுமண் காந்தி மாளிகை.
அது எங்களுக்கு அந்த அறிக்கை.
உள்ளே போகிறோம். உள்ளே பாருங்க, ஒரு பால் அடிஞ்ச கிணறு ஒன்று இருக்குதான். அந்த கிணறுண்ட நிலைப்பாடு இப்போ எப்படி இருக்குன்ற விடயத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதுவும் அவ்வளவு காடு, உண்மையாகவே போகிறது பயன்தான். எந்த முட்கள் எல்லாமே இருக்கும். அதோட பராமரிப்பு இல்லாமல் தானே கன வருஷமாக இருந்ததை பாருங்க. வேலிகள் எதுவுமே இல்லை. உங்களை காட்டுறேன், உள்ள பாருங்க. பாருங்க, இங்கே சரியான பயம், உள்ள எதுவுமே இல்லை. ஆனால் ஒன்றும் இல்லாதபடி ஆட்கள் ஆரம்பத்தில் வந்து சுத்திகரிக்க பார்த்து கவனமாக போனேன் பாருங்க. இங்கே இதில் எல்லாம் வச்சா உள்ள புதையுது பாருங்க. இதுதான் அந்த கோயில். உங்களை கோயிலை காட்டுறேன்னு பாருங்க. மற்றது இந்த கோயிலில் கண்ண பேர் வந்து பொங்குறத பார்க்கக்கூடிய மாதிரி இருப்பாங்க. எவ்வளோ மக்கள் வந்து நிற்கிறாங்க. அதோட அந்த கோயிலை வந்து ஆரம்பத்தில் இப்போ ஃபுல்லாகவே எல்லாமே சுத்திகரிப்பு செய்து பொங்கல் வேலைகள் ஆரம்பமானதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பட் இந்த கோயில் சம்பந்தமான வரலாறும் உங்களுக்கு இதில் சில பேரை கிட்ட சொல்லுவேன் பாருங்க. இது ஆரம்ப கட்டுற கோயில் பாருங்க. சிலை ஒன்று இருக்குது பாருங்க. இவற்ற பேர் எனக்கு தெரியல பாருங்க. பெரிய அரச மரம் ஒன்று இருக்குது. எப்படியும் கோயிலுக்கு முன்னே அரச மரம் நிற்கிறது. இந்த உள்ள கோயில் வேலையில் நடக்குது. நான் உள்ள போய் உங்களுக்கு காணொலி எடுத்து காட்டுறேன் பாருங்க. பொங்கல் வேலையெல்லாம் இடம்பெறதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
கோயிலுக்குள்ள போக போகிறோம். கோயிலில் கூரை அமைப்பை பாருங்க. முந்தி அதிகமான கூரை அமைப்பு எல்லாமே ஓடுகள் மூலம்தான் வேயப்பட்டிருக்கும். இப்படி ஓடுகள், பனை மரங்கள் மூலம். இப்போதான் அந்த சீமந்த மூலம் கூட செய்கிறவங்க. பழைய காலத்து கோயில் தானே. முன்னுக்கு ஒரு சிவலிங்கம் ஒன்று இருக்கு பாருங்க. மற்ற உள்ள பூசை வழிபாடுகள் இடம்பெறதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுலேயும் நிறைய விக்கிரகங்கள் இருந்திருக்கு. இப்போ எல்லாமே உடைஞ்சபடி தான் இருக்கு. இல்லை தானே, நிறைய காலமானபடியா. இது கோயிலின் வசந்த மண்டபம். உள்ள ஐயர்மார் நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஐயரோட கதைக்கக்கூடிய மாதிரி இருந்தால் கதைப்போம் பாருங்க. வசந்த மண்டபத்தில் இப்போ நிலைமை இப்போ எப்படி இருக்குண்டு. உள்ளுக்க பூசை இடம் வருது. உள்ள போகலாமோ தெரியாது. பாருங்க உள்ள அமைப்புகளை பாருங்க, பழைய கால கட்டிடங்களை பாருங்க எப்படி இருக்காண்டு. அடுத்தது நிறைய சிலைகள் இருக்குது, பேர் சொல்ல தெரியல. பழைய கால கடவுண்ட சிலைகள் இருக்கு, பேர் தெரியல பாருங்க. முகத்தை பாருங்க. பாருங்க உள்ள பூசைகள் இடம்பெறுது. பல எல்லாம் மாலையெல்லாம் போட்டு பொங்கி அவங்க படைக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். விஷ்ணு கோயில், அதாவது கிருஷ்ணர் கோயில். இந்த கோயில் கிருஷ்ணர் கோயில். சிலைகள் எல்லாம் உடைஞ்சபடியும் இருக்குது. பழைய வாகனங்கள், அந்த சுவாமி கொண்டு போற வாகனங்கள் எல்லாம் பாருங்க எப்படி இருக்காங்க. இது கோயிலின் வெளிப்பகுதி பாருங்க. வெளிப்பகுதியை உங்களுக்கு காட்டுறேன். மற்ற கோயிலின் வெளிப்பகுதியில் இருக்கிற சிற்ப சிலைகள், வேலைப்பாடுகள் பாருங்க. கோபுரங்கள், சின்ன கோபுரம் தெரியுது. மற்ற பாருங்க, கடவுண்ட சிலையில எல்லாம் கிடக்கு, உடைஞ்ச வண்ணத்துல கிடக்கு. ஆனா எல்லாம் உடைஞ்சபடி கிடக்கு. ஆனா நல்லா வடிவா இருக்கு சிலையில பார்க்க.
மேலே மரம் வளர்ந்துடுச்சு, வளர்ந்து அதான் உடைச்சிட்டு அரச மரம்.
மரங்கள் வளர்ந்துட்டு தானே. இதுக்குள்ளே அதுக்கு சிலைகள் இருந்ததா? நீங்கள் இங்கே இந்த இடமா?
நான் இந்த இடம் சொந்த இடம் அங்கே கொல்லங்கலட்டி.
உங்களோட சொந்த இடம் இதா? இங்கே எத்தனை வயசுல இருந்த நீங்க இங்கே?
இங்கே 32 வயசு அப்படின்னு என்ன 28 வயசு அப்படி இருந்திருப்போம்.
இப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட
என்ன நாங்கள் 90ல் வலிக்கிட்டு தான் நான் 90 28 வயது இப்போ 34 வருஷத்துக்கு அப்புறம் வந்துருக்கோம்.
28 வயசு. இப்போ முட்டை சந்தோஷம் என்ன, பழைய நினைவுகள் எல்லாம் இருக்குமே பார்த்தா
முகத்துல தெரியுது அந்த சந்தோஷம்.
அது சந்தோஷம்.
உண்மையாவே என்ன சொல்லுங்க அப்போ?
சொந்த மகன் போல தானே சொந்த இடமும் சொந்த இடத்தை பார்க்கறது அது அதே அளவு சந்தோஷம் இருக்கும்.
அது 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 சரி, இது இருக்கு.
அதோடு இது உங்களோட பாரம்பரிய கோயில் அப்படியா?
பாரம்பரிய கோயில், பரம்பரை கோயில்.
அப்போ அது என்ன பரம்பரை கோயில் என்ன? எவ்வளோ கனகாலம் இருக்காம எத்தனை வருஷம்னு தெரியாதாம
நாங்கள்
அது தெரியாதோ
என்ன இந்த கோயில் கட்டி?
என்ன எனக்கு நாங்கள் சின்ன பிள்ளைங்க இருந்த காலத்திலிருந்தே இருக்கிற எங்களுக்கு தெரியாது. நாங்கள் இப்போ 10 வயது வரைக்கும் கோயில் இருக்குது.
அப்போ அது இப்போ இது குறிப்பாக இத்தனை வருஷம் கட்டப்பட்டதுன்னு சொல்லலாம். அது அதுக்கான வரலாறுகள் இல்லை.
சொல்லு எங்களுக்கு தெரியாது. இல்லை இல்லை இருந்தாக்கள் அந்த ஐயா கேங்க ஐயா இருந்தால் வந்துட்டார் அவர்.
அந்த பழைய அந்த அவரை கேட்டாங்க.
அதுக்கு தான் தெரியும் வரலாறு.
இதுண்ட வரலாறு தெரிஞ்சு
இப்போ என்னடா அப்போ இதுக்கு இருந்திருக்கும். இப்போ அந்த நாங்கள் 34 வருஷம் வெளியில் போனதில் அப்படி எல்லாம் எல்லாம் போச்சு.
இது வந்து இது என்ன உண்மையான வரலாறு தெரிஞ்சவனு ஒரு தரும் இல்லை.
அந்த பழைய ஆக்கள் யாரும்
இப்போ நீங்கள் பொருளாதார பழைய பொருளாதார காய்ச்சிருங்களே, சுப்பிரமணியம் காய்ச்சி அவருன்னு சொல்லல, அவர் என்ன இல்லை.
ஓ
இந்த பெருசா அவங்களுக்கு கட்டப்பட்ட
சொன்ன தனக்கு சரியா கட்டப்பட்டது எப்போன்னு தெரியாது.
தெரியாது. அவருக்கும் அழுவாங்க வயசு அப்படி வரும்.
வரலாறுகள் பெருசா ஆண்டுகள் தெரியாது.
அதுக்கு முதலே கட்டப்பட்டிருக்கு.
அதான்
அதானே.
கிருஷ்ணர் கோயில் தானே என்ன?
கிருஷ்ணன் கோயிலோ
இதில் 3 கிருஷ்ணன் கோயில் இருக்கான்னு சொல்லி வேணாம். ஒன்று பொன்னா கிருஷ்ணன் கோயில்,
பொண்ணா
பொன்னால கிருஷ்ணன் கோயில் kirimalai
இது kirimalai
மற்றதாங்க இங்கே
உரும்புற கோப்பை
இல்லை இல்லை பருத்துறை
பருத்துறை
கோப்பை கிருஷ்ணன் கோயில்
கடற்கரை கிருஷ்ணன் அது பிறகு வந்து
கோப்பாயிலாம் ஒன்று இருக்கும். அந்த ராசவன்
கோப்பாயிலையும் இருக்கு.
அதெல்லாம் பிறகு வந்து அதெல்லாம் ஆதி கோயில் இல்லை, அது பிறகு
ராசபாதையில் அங்கே இருக்கு.
ஓ அது
வந்தது.
பிறகு வந்தது பள்ளிபுர கோயில்.
அது வேற இடையில வந்து மற்ற அங்கே வெள்ளிர கோயில்
மூணு தான் அந்த கடற்கரை அண்டி உள்ளது.
இப்போ இது அந்த ஆண்டுகள்ல அவ்வளோ பெரிய கோயிலா இருந்ததா? ஆனா முன் வேலைப்பாடெல்லாம் பழைய காலம் அந்த ஓடுகள் கூரை இதுல தான் இருக்கு என்ன?
அதுதான்
எல்லாம் இப்போ நீண்ட காலம் விடாதால புனரமைக்கப்படலை தானே.
அதான் இல்லை, அப்ப இதே இருந்திருந்தா அப்ப இன்னும் பெரிய இதா வந்திருக்கும் என்ன?
பெரிய வல்லுற கோயில் மாதிரி வந்துருக்கு.
அப்ப தேர்வல் அப்படியெல்லாம் இல்லை தானே இங்க என்ன?
தேர் இதில் இருந்திருக்கு. அந்த கம்பங்கள் இருந்துடைய தேர் எழுத்திருப்பேன் தெரியாது எங்களுக்கு.
உங்களுக்கு அந்த வரலாறுகள் தெரியாது என்ன? இதுண்ட வரலாறு இப்ப தெரிஞ்ச பூஜை செய்த ஆட்கள் எல்லாம் இப்ப இருக்கணுமா?
இல்லை இல்லை இல்லை.
இல்லை இல்லை
அவங்களுக்கு எல்லாம் வயசு கூட போயிருக்கும் என்ன? அவங்களோட பரம்பரை ஆட்கள் அப்படியும் இல்லை.
இல்லை இல்லை.
சரியா, நன்றியா.
ஓ நன்றி. ஓகே.
பாருங்க கோயிலுக்கு பின்னுக்கு இதுல கூடுதலாக வாரது பிள்ளையார் சிலையில பிள்ளையார் இல்ல என்ன? எப்படியும் பிள்ளையார் பகுதியை பாருங்க எப்படி இருக்குன்னு. பிள்ளையார் இருக்கிற இடம். மற்றது இஞ்சாலயம் விக்கிரகங்கள் கொஞ்சம் இருக்குது பாருங்க.
14 வயசில் பூஜை பண்ணி 90ஆம் ஆண்டு இடப்பெயர்வுக்கு பிறகு கிட்டத்தட்ட 24 25 வருஷம் பெருமன் நினைக்கிறேன்.
இந்த மட்டங்களோட செய்யுது நினைக்கிறேன். அந்த மட்டத்தை கலட்டி போட்டு கல்லை விட்டுட்டு கல்லை வந்துருக்காங்க. ஏன்னா உண்மைக்கே அவன் தேர் வந்துருந்தா கல்லை விட்டுட்டு அந்த மேலே இந்த கங்குடி தேர் எடுத்து தான் செய்யும்.
அதுக்கு பிறகு தான் இந்த கோயிலுக்கு நான் இன்றைக்கு தான் வந்திருக்கிறேன். எங்களோட ஆயுள் காலத்தில் நாங்கள் இனி வருவோமோன்று தெரியாது.
எல்லாம் பள்ளியெல்லாம் முளைச்சி முளைச்சி வேறு இன்னும் மஞ்சள் ஞாயிறு எல்லாம் அதுக்கு வந்துருக்கு.
எனக்கு ஒரு இதாக இப்போ எனக்கு வந்ததெல்லாம் எனக்கு ஒரு சரியான மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னும் இன்னும் வளர வேணும்.
அதுதான் தெரியும்.
கிட்டத்தட்ட பொன்னால கிருஷ்ணன் கோயில், வல்லுபுர கோயில், இந்த கோயில் எல்லாம் ஒரு தொடர்புள்ள கோயில், கடற்கரை கோயில் தொடர்புள்ள கோயில்.
மூணு அந்த கடற்கரையோட அண்டி உள்ளபடியா
அந்த கோயிலெல்லாம் வளர்ந்து கொண்டு வந்துட்டு இந்த கோயில் இப்படி இருக்கைக்குள்ள எனக்கு ஒரு மனதுக்கு சங்கடமாக இருக்கும். இனி இந்த கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து இந்த கோயிலை கொண்டு
இப்போ தினந்தோறும் பூசை செய்கிறதுக்கு விடுவினமோ?
பெரும்பாலும் நாங்களெல்லாம் மெல்ல மெல்ல மெல்லமாக தான் அது
இப்போ இப்போ ஒரு கிழமைக்கு ஒருக்கா தான் சொல்லியிருக்கணும்.
ஆ
மெல்ல மெல்ல தான் வரும்.
நாளடைவிலாம் தெரியும். அது இப்போ ஜனவரி மட்டும் கிழமையில் ஒரு நாள்.
இனி.
சுண்ணாம்பு.
நாளடைவில் இனி மெல்ல மெல்லமாக பெருமாள் இதனத்தில் வச்சிருக்கலாம்.
விசேட தினங்கள் நடக்கும், அதை எழுதி தர சொல்லியிருக்கணும்.
ஆ
கூடுதலாக ஞாயிற்றுக்கிழமையில என்ன?
இப்போ கூடுதலாக
ஞாயிற்றுக்கிழமையிலான் விசேஷம். இங்கே ஆவணி மாதத்துலாம் திருவிழா உற்சவங்கள் நடக்கிறது. ஏகாதசி, ஒவ்வொரு ஏகாதசிக்கும் அபிஷேகங்கள், பூஜைகள், வழிபாடுகள் எல்லாம் நிறைய நடக்கிறது.
ம் மாசத்துல ஒருக்கா தானே?
ரெண்டு பேர்
ரெண்டு பேரும் என்ன?
நிறைய இப்போ பொன்னால வெல்ற கோயிலுக்கு வார மாதிரி சனம் இங்கே கூட வாரது
இனிதானே அப்ப இனிதானே கிருஷ்ண ஜெயந்தி இதெல்லாம் வரப்போகுது.
எல்லா இணையும் இங்கே இது நடக்கும்.
எட்டாம் எந்த மாசம் இல்ல கிருஷ்ண ஜெயந்தி இருக்குல்ல?
ஓ ஓ கிருஷ்ண ஜெயந்தி வரும் ஆவணி.
அப்ப இரவு பூசையெல்லாம் செய்வாங்களா?
அது நீ இஞ்சத்தை ரெண்டு நித்திரை முழிச்சு
கிருஷ்ண ஜெயந்தி இரவு முழுக்கவே நித்திரை முழிச்சு
முழிச்சு
செய்கிறதா இனி
செய்யறதில்ல. எனக்கு கிருஷ்ண ஜெயந்தி முடிஞ்சு இப்போ இந்த அங்கால அவற்ற இது இருக்கு என்ன
வைகுண்ட ஏகாதசி அதில் எல்லாம் செய்து அப்படி செய்கிறத இனி இப்படி இனி இந்த வருஷம் இது சாத்தியப்படும்ன்றது சந்தேகம். இனி அடுத்தடுத்த வருஷங்கள்லாம் மெல்ல மெல்ல இப்போ செய்யத்தான் செய்யணும்.
சந்தை என்னை கோயிலை புனரமைச்சு தான் அடுத்து. வேற என்ன இந்த கோயிலோட பாரம்பரிய ஏதாவது ஒரு அற்புதங்கள்?
பாரம்பரியம் அங்கால சடையம்மா சமாதி என்று ஒரு சடையம்மா என்று ஈழத்து சித்தர் அவருடைய சமாதி அங்கால இருக்குது.
ம் ஆ
ஆதிலிங்கேஸ்வரர் என்று சொல்லி kirimalai அந்த மலை உச்சியில தான் அந்த லிங்கேஸ்வர பெருமான் அங்கே இருக்கிறார்.
அந்த மேலே வச்சு போயிடலாம் என்ன இப்போ போயிடலாம்.
இப்போ போகலாது. அதை விட ஒரு தீர்த்த கிணறு இருக்குது. அது அந்த காலத்தில் எவ்வளவுதான் நாங்கள் தண்ணி அள்ளினாலும் அந்த தண்ணி வத்தாமல் இருக்கும்.
ஆ
ஆனால் கடலிலேயே அந்த குண்டில் வந்து அந்த அடித்து அடித்து கொண்டு இருக்கும்.
அடிக்கும். ஆனால் இதனால என்ன குடிக்கக்கூடிய தண்ணி பேரும் என்ன
ஓ அவையவைன்ற பாவங்களை நீக்கிறதுக்காக அதில் வந்து குளிச்சுட்டு ஆதிலிங்கேஸ்வரரை கும்பிட்டு மகாவிஷ்ணுவையும் கும்பிட்டுட்டு எல்லாரும் போகிறது.
போகணும். ஆ நம்ம விட்டா பெரிய சந்தோஷம் என்ன உண்மையிலே பரம்பரை கோயிலுக்கு வந்திருக்கிற வேண்டியக்கில்ல
மகிழ்ச்சியாக பரம்பரை கொண்டார்கள். நாங்கள் இனி இதுக்குள்ள வருவோம்ன்றதே எங்களுக்கு ஒரு இந்த கேள்விக்குறியாக இருந்த இதோடையே நாங்கள் போடுவோம்ண்டு பெருமாள் எங்களை இந்த தினத்தில் வரலட்சுமி விதரம் நல்ல வெள்ளிக்கிழமை ஆகிய
கேள்விக்குறியா இருந்தது என்ன
இன்றைக்கு என்ன?
ஓ நல்ல நாள் பார்த்து எங்களை கூப்பிட்டுருக்கிறார்.
கூப்பிட்டது சந்தோஷம் என்ன பெரிய சந்தோஷம் புள்ளரிக்குது சொல்லவே.
ஓ ஓகே
சரி நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
ஓகே நன்றி.
நன்றி. பாருங்க, இது அந்த அபிஷேகத்துக்கு கொடுக்குற தேங்காயில் உடைக்கிற இது என்ன இளநீ குத்துறது.
இளநீ இளநீ.
இது கோயிலின் பின்பகுதி. பாருங்க, நிறைய இஞ்சயம் உடைபாடுகள் சிலைகள் எல்லாம் இருக்குது நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்றது. பாருங்க, இதுதான் கோயிலின் பின்பகுதி. மற்ற இஞ்ச நாங்கள் உள்ள செய்த அபிஷேகத்தின தண்ணியல் தீர்த்தங்கள் வார இடம் இது. அந்த சில சில பழைய சிலைகள் உடைப்பட்ட சிலைகள் இருக்குது நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மேல் முழுக்க ஃபுல்லாகவே மரங்கள் இருக்கு. பாருங்க, இங்கே எல்லாம் சிலைகள் உடைப்பட்டபடி இருக்குது. இதுல ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இதான கோயிலின் பிற்பகுதி.
இது முருகனும் வள்ளி தெய்வானையும் இருக்கிற இடம் பாருங்க. இஞ்சையும் மேலே பாருங்க சிலைகள் இருக்கு. அதோட உள்ள பாருங்க முருகண்ட சிலைகள், வள்ளி தெய்வான சிலைகள் இருக்கிறத நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல சனீஸ்வரர் இருக்கிற விக்கிரகம் இருக்கிற இடம் இது பாருங்க. எல்லாம் உடைஞ்சு அப்படி இருக்கண்டு. இது அந்த நவக்கிரகங்கள் வார இடம். இதுதான் கோயில்ற முழு பகுதி. அண்ணா வணக்கம். அண்ணாண்ட பேர்?
நவரத்ன உதயசேகரன். நான் ரெண்டு சும்மா சோட்டா சொல்லி சொல்கிறது.
இந்த இடத்தை பற்றி இருக்கா சொல்லுங்க.
இந்த இடம் நான் பூர்வீகமாக இங்கே பிறந்து வளர்ந்த இடம் இதுதான். அப்போ இதிலிருந்து மலையிலிருந்து மலை இது இது kirimalai என்று சொல்கிறது இங்கே இருக்குது. மலையில் இந்த கிருஷ்ணன் கோயில் இருக்குது. இப்போ நாங்கள் சின்ன காலம் கொடுத்து வந்து போய் பிறந்து வளர்ந்த இடம் நல்ல நன்மையான இடங்கள். அங்கேருந்து காங்கிரஸ் துறையிலேருந்து kirimalai இந்த ரோட்டு விடப்பணிப்பட்டிருக்கு. அந்த காலத்தில் ஓப்பினால் துறக்கப்பட்ட கோயில். இங்கே வந்து கேணி ஒன்று இருக்குது, குண்டு ஒன்று இருக்குது கிட்ட. அதில் குளிச்சு குளிச்சா Kirimalaiku ஜனங்கள் போய் கொண்டிருக்கிறது. நல்ல நிம்மதியாகவும் நல்ல வாழக்கூடிய இடமாக தான் இங்கே காலம் ஒரு காலம் இருந்தது. இப்போ மூடப்பட்டதாலும் 35 வருஷத்துக்கு பிறகு நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். இப்போ 35 வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிறோம்.
எவ்வளோ? 34 வருஷம் என்ன?
இப்போ எனக்கு 53 54 வயசு. அவள் இளம காலத்தில் நாங்கள் இந்த ஊரை விட்டு போயிட்டோம். அங்கால
அப்போ இந்த கோயிலெல்லாம் விளையாடி பொங்கல் சாப்பிட்டு இருப்பீங்க.
பொங்கல் சாப்பிட்றது இது இதில் மண் வீடு மயக்கிறது எங்களை வயதுக்காக சின்ன ஆட்கள்லாம் இந்த பூஜை செய்கிறது. சின்ன படிகள் வந்து பூஜை செய்து போவாங்க கோயில். பெரிய ஆட்கள் மதியம் மடப்பள்ளியெல்லாம் கட்டி கோயில் நல்ல அரசு மதுரையெல்லாம் கட்டி மயில மண் போட்டு விழா கோலம் பண்ணால் விடிய விடிய நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும். நல்ல மாதிரி சந்தோஷமாக நாங்கள் வாழ்ந்த ஊர் இது.
இப்போ இப்படி காடு மாதிரி இருக்கேன்னு.
இப்போ காடாக இருக்குது. மற்ற இன்னொரு மலை இது இதால் இந்த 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 இதெல்லாம் பாதை இருக்குது. அப்படியே நேரம் போகுது கடற்கரைக்கு போய் அங்கே மலை இருக்குது.
ம்.
சிவலிங்கம் ஒன்று இருந்தது. அந்த சிவலிங்கம் போய் தள்ளப்பட்டு இடிக்கப்பட்டுள்ளது. அங்கே மற்ற சடையம்மா சமாதி என்றும் ஒரு பிரவீனமான ஒரு மடம் ஒன்று இருக்குது இங்கே.
இப்போவா? ஆ.
அந்த மடமும் உடைக்கப்பட்டிருக்கு. என்னால் அங்கே பார்க்க முடியலை, எங்களுக்கு விடையில. ஆனால்
எவ்வளோ சொல்லுங்க.
இப்போ அங்கே பார்க்க விடையில்லை, முடியலை. இப்போ கோயிலடி விட்டால் கொஞ்சம் திருப்தி ஜனங்களுக்கு நல்ல சந்தோஷமாக இருக்கும். இப்போ வந்து கோயில்
இப்போ இங்கே இருக்கிற ஆட்கள் இப்போ வந்தாக்கெல்லாம் முந்தி இங்கே இருந்தவங்க என்ன?
ஓ இது இருந்தாக்க தாத்தாக்கு இப்போ நான் வந்திருக்க மாதிரி இந்த பிள்ளைகள் வந்து நிற்கணும்.
அவைகள் சும்மா ஞாபகத்துக்காக வரணும்.
அவ்வளோதான் ஞாபகத்துக்கு.
அவைகள் இதில் பிறந்திருக்க கூட மாட்டினாங்க.
இல்லை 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 35 வருஷம் உண்டா பாருங்க. நாங்களே சின்ன பிள்ளையிலேயே போயிட்டோம்.
அதானே என்ன?
இப்போ எங்களோட அம்மா வந்தவா இந்த இப்போ அம்மா கொண்டு வந்துட்டு கூட்டின்னு விட்டுருவா.
அம்மாவுக்கு நல்ல டீட்டெயில் தெரியும் என்ன?
ஃபுல் டீட்டெயில் அம்மாவுக்கு தெரியும். ஆனால் அம்மா இருந்த வழியாக எங்கே எனக்கு இங்கே பிறந்து வளர்ந்து உருண்ட வழியாக எனக்கு 80% டீட்டெயில் எனக்கு ஃபுல்லாக தெரியும்.
சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமாக இருக்குது. இங்கே வந்து இது வந்து இந்தியாவிலே அரசு காணி, அரசு காணியில் டாக்டர் மேட்டர் காணியில் இங்கே வந்து பெரிய பெரிய டாக்டர் மாதிரி இங்கே வந்து கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி கட்டி வந்து வந்து லீவில் இங்கே வந்து நின்று போவாங்க. அப்போ எங்களுக்கும் பிரச்சனை நல்ல நிறைய இது நல்ல நீட்டான இடம். கடலில் குளிக்கலாம், நல்ல தண்ணி இருக்குது. மெல்ல நல்ல சந்தோஷமாக இருந்தாங்க. மெல்ல தானே நாங்கள் சின்ன பிள்ளையில பள்ளிக்கூடம் போகிறதே உரை வைப்போம். இங்கே தான் திறந்து உருள்றது.
ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, அப்ப பார்த்த ஒரு சந்தோஷம் இப்ப இருக்காது.
இல்லை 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 இல்லை, வந்துட்டோம்ன்றதுக்காக ஒரு மகன் நிகழ்வோடு வந்திருக்கோம்.
இப்போ விட்டுட்டு வந்துட்டோம்ன்ற சந்தோஷம் தான்.
எவ்வளோ சனமே இங்கே நீங்கள் பெற போடுறதுன்னு சொல்ல திருச்சி இல்லை.
இப்போ என்ன அதை விட நாங்கள் இப்போ இடம்பெயர்ந்ததுக்கு பிறகு அங்கே நிறைய விடயங்கள் செய்துட்டோம்.
இனிமேல் இடம்பெயர்வு இல்லை, நிறையபடி எங்கே செய்துட்டோம். நாங்கள் கோயிலுக்கு வந்து போகலாம்.
கோயிலுக்கு வந்து போகலாம்
மற்றபடி இங்கே வந்து பூர்வீகமாக இருக்கிறதுக்கு படத்துக்கு எந்த ஒரு டீச்சரும் இருக்க முடியாது.
முடியாது என்ன?
மற்ற இருக்கிறதுக்கு ஒரு நாங்கள் கடைசியாக பொய்த்தி என்று சொல்லி அங்கே Kirimalaiku குளிய நீர்த்துட்டு நவலேஸ்வரா வீதி என்று போட்டிருக்கு. அது இதற்கு வந்து அங்கே மாற்றம் செய்து இங்கே பொய்த்தியாக இருந்த ஊர் அங்கே நவலேஸ்வரம் ஆக்கப்பட்டு அங்கே சனத்தை இருத்தினது.
ம்.
இங்கே ரோட்டுக்கு வரக்கால நாங்கள் ஒரு 5-6 குடும்பம் தான் தற்போதைக்கு இருந்த நாங்கள். அங்கால ஹாபி ஹோட்டல் வந்து காங்கிரஸ் இந்த பெரிய ஒரு 500 மீட்டர் வரை ஹாபி ஹோட்டல் ஒன்று இருக்குது. அதுக்கு இங்கே ஒரு 5-6 குடும்பம் தான் இருந்தாங்க. இப்போ வந்து கோயிலுக்கு மட்டும்தான் ஜனம் வந்து போனது. அதே மாதிரி இப்போ அதே மாதிரி தான் இனி வந்து போக முடியும். இருக்கிறதுக்குரிய எந்த ஒரு சாத்தியமும் எந்த ஒரு இதுவுமே இங்கே இனி இருக்க போகிறது இல்லை.
இல்லை என்ன முடியாதா?
இல்லை, இனி இருக்கவும் முடியாது முடியாது. கோயிலுக்கு மட்டும் முடியாது. கோயிலை திருத்த போயினோம். இதே கோயிலுக்குரியாக நிறைய பேர் கொஞ்சம் வசதியாக இருக்கணும். வெளியேறாங்கல்ல கோயிலை வடிவாக செய்வினோம். கோயிலுக்கு நாங்கள் வந்து போகலாம் முடியும். இருக்கிறதுக்குரிய எந்த ஒரு டிஃபரன்ஸுமே இருக்கவும் முடியாது.
முடியாது.
அது திட்டவட்டமாக எனக்கு அந்த மனக்கு தெரிஞ்ச அளவுன்னு சொல்லப்பட்டது. நாங்கள் இங்கே பிறந்து வளர்ந்து இருந்த ஊர் என்றபடியாக சின்ன காலத்திலே நாங்கள் இருக்க 6-7 குடும்பம் தான் தற்போதைக்கு இருந்தது. கோயிலுக்கு தான் ஜனம் வந்து போனது.
வந்தது என்ன?
மற்றது டூரிஸ்ட் மாதிரி தான் இது. இங்கே ஓ Kirimalaiku போய் வரோம்.
அது சும்மா Kirimalaiku போய் வாரம்
இங்கே வாரம் இதில் வந்து பஸ்ஸில் சனன்றாங்க. இங்கே கேணியில் போய் குளிச்சு கிழிச்சிட்டு வந்துலாம் சாப்பிட்டு எந்த நேரம் சாப்பிடலாம்.
கோயிலை வந்து பார்த்து இடங்களையும் பார்த்துட்டு ஆ
இது ஒரு சடைமா சமாதின்ற ஒரு மடம் இருந்தது. அது நல்லா சமைச்சு சாப்பாடு உடுப்பினோம். வந்து இப்போ Kirimalai இப்போ நான் புது இது சிவபூமி என்று கட்டப்பட்டிருக்கு.
ம் ம்
அது மாதிரி இங்கே ஒரு மடம் இருந்தால் தான் ஆதி காலத்தில் இங்கே மடம் இருந்தது.
இருந்தது.
இப்போ தான் சும்மா நவீனப்படுத்தி இப்போ கட்டடங்கள் கட்டி அங்கே இருக்கொழிய நவீன கால இப்போ வடிவ சடையம்மா சமாதி என்ற ஒரு மடம் இங்கே இருந்தது சின்ன காலத்திலே. அதுக்கு வீடு அதுக்கு சின்ன சின்ன அறையெல்லாம் இருந்தது, நில அறையெல்லாம் இருந்தது. படி இருக்கிற அங்கே போய் குளிச்சுட்டு வரலாம்.
ஆ
சந்தோஷமாக உடம்பு சுவாத்தியமாக குளிச்சு குளிச்சு போகக்கூடிய நல்ல நல்ல ஒரு மகிழ்ச்சியாக வாழ்ந்து ஊர்.
சரியா, நன்றியா.
நன்றி, வணக்கம்.